ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஒரு 2 கேமில் அடித்த ஒரு பிளேயரை நம்பி நீங்கள் வந்து t20 world cup வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து PANDYA வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான மூணாவது T20 கேமில் பார்த்தீங்கன்னா rohit sharma, rinku singh ரெண்டு பேருமே மிரட்டி எடுத்துட்டாங்க. rohit sharma 69 பந்தில் 121 not out, Rinku Singh 39 பந்தில் 69 not out. அதுலேயும் வந்து கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா 36 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆனால் 6 சிக்ஸ் அடிக்கல, 5 சிக்ஸ் அடிச்சிருப்பாங்க. அந்த ஓவரில் வந்து ஒரு நோ பாலும் வந்து கிடச்சிருக்கும். ஸோ rohit sharma வந்து நோ பாலில் 6 அடிச்சிருப்பார். அதே மாதிரி இன்னொரு 6உம் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். கடைசி 3 பந்தில் வந்து rinku singh வந்து 3 சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருப்பார். ஸோ இவங்கெல்லாம் நல்லா ஆடிட்டாங்க. பட் சிவம் துபே ஒரு ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். முதல் 2 T20யில் வந்து அரை சதம் அடித்த அவர் இந்த கேமில் ஒரு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். அப்போ வந்து இது வந்து பெரிய ஏமாற்றம். Virat Kohli golden duck out, Sanju Samson golden duck out. அப்போ இந்த மாதிரி சூழலில் தான் வந்து PANDYA வந்து என்ன அப்படின்னா தூபேயை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, 2 கேமில் வந்து அடித்த உடனே இவரை தூக்கி வச்சு தலைமையில் தூக்கி வச்சு வந்து கொண்டாடிட்டு இவர் தான் பெஸ்ட்டு ஃபினிஷரு, எனக்கு பதிலாக இவர் தான் வந்து ஆடுவார் அப்படின்லாம் வந்து சொன்னீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஸோ அதனால் வந்து ப்ரெஷரான சமயத்தில் வந்து அடிக்கிறது தான் வந்து விஷயம். சும்மா நார்மல் ஒரு ப்ரெஷரே இல்லாத சமயத்தில் அடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு மேட்ரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து PANDYA வந்து குத்தி காமிச்சு பேசியிருக்காரு. நன்றி.